இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எதிர்நீச்சல் சீரியல்ல குடும்ப பெண் கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வர ஹரிப்ரியா அஸ்வத்தோட நடனத்தில் வீடு கட்டுற காணொளி சமூக வலைதளங்களில் வைரலாகிட்டு வருது. பிரபல தொலைக்காட்சியில் டிஆர்பி ரேட்டிங்ல முதல் இடத்துல இருக்கிற serial தான் எதிர்நீச்சல். இந்த சீரியல்ல ஒரு குடும்பத்தில் பெண்களை அடிமையாக்கி கணவர்கள் செய்யற சேட்டைகளை அழகா காட்டிட்டு வராங்க. இந்த சீரியல்ல பல பிரபலங்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராங்க. இப்படி குணசேகரனா நடிக்கிற கதாபாத்திரத்துக்கு மக்கள் மத்தியில பெரிய மவுஸ் இருக்கு. மேலும் எதிர்நீச்சல் அப்படின்னாலே ட்விஸ்டுகள் நிறைஞ்சிருக்கிறதுனால அடுத்தடுத்து என்ன திருப்பங்கள் வரப்போகுது அப்படின்னு பார்க்கறதுக்காகவே ரசிகர்கள் ரொம்பவே ஆவலா காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த சீரியல்ல நந்தினி கதாபாத்திரத்தில் நடிக்கிற பிரபல நடிகை ஹரிப்ரியா சீரியல்ல எப்படி ஆக்டிவா இருக்காங்களோ அதே மாதிரி சமூக வலைதளங்கள்லையும் ஆக்டிவா இருப்பாங்க. அந்த வகையில நிகழ்ச்சி தொகுப்பாளர் அஸ்வத் கூட சேர்ந்து நந்தினி குத்தாட்டம் போட்ட காணொளி இணையவாசிகளை திகைக்க வச்சிருக்கு. சீரியல்ல குடும்ப பெண்ணாகவும் தன்னுடைய உரிமைக்காக போராடுற பெண்ணாகவும் இருக்கிற நந்தினி இப்படி குத்தாட்டம் போடுவாங்களா அப்படின்னு நெட்டிசன்கள் கருத்துக்களையும் பகிர்ந்துட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.